மகனே, மகளே, நீ இப்போது என் அருகில் இருக்கிறாய். நீ 40 நாட்கள் உபவாசம் செய்வது பற்றி கேட்கிறாய். நீ விரும்புகிறாய் அற்புதம் நடக்க. ஆனால் அது எப்படி நடக்கும் என்று புரிய வேண்டும். நான் உன்னோடு நேரடியாக பேசுகிறேன். உபவாசம் வெறும் உணவு இல்லாமல் இருப்பதல்ல. அது உன் மனம், உள்ளம், உடல் மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைக்கும் ஒரு கருவி. இப்போது நான் உனக்கு சொல்லப் போகிறேன், இந்த 40 நாட்கள் உபவாசத்தில் 3 ரகசியங்கள் என்னென்ன என்று. அவை உன் வாழ்வில் அற்புதங்களை ஏற்படுத்தும் விதமாக இருக்கின்றன. முதல் ரகசியம், மனதை சுத்தமாக்கும் சக்தி. மகனே, உபவாசத்தின் முதன்மையான காரியம் உன் மனதை சுத்தப்படுத்துவது. நீ எப்போதும் நினைக்கிறாய், சொல்வாய், செயல்படுவாய். இந்த எண்ணங்கள் உன் வாழ்வில் சக்தியோ குறியோ ஆகியவை ஏற்படுத்துகின்றன. நீ உணவை விட்டுவிட்டு இருக்கும்போது நீ உணர்வுகளை கவனிக்கும், நினைவுகளை சோதிக்கும். உன் பழைய தவறுகள், பயங்கள், வஞ்சனைகள் அவை அனைத்தும் வெளிவரும். மகனே, நான் சொல்கிறேன், இவை உன்னை நெருங்கும்போது பயப்படாதே. நீ நம்பிக்கை வைத்தால் நான் அவற்றை அழித்து உன் மனத்தை புதிய நம்பிக்கையோடு நிரப்புவேன். உபவாசத்தின் போது நீ உணவுக்காக உபவாசம் செய்வதற்கு மேலாக உன் இதயத்தை என் அருகே கொண்டு வர வேண்டும். நீ சொல்வாய், நான் உபவாசம் செய்கிறேன், ஆனால் அது உண்மையில் என்ன செய்யும்? நான் சொல்கிறேன், உபவாசம் என்பது உன் உணர்வில், மனதில், இதயத்தில் என்னை அனுபவிப்பது. இரவு மற்றும் பகல் உபவாசத்தின் போது நீ என்னை கேட்டால் நான் உனக்கு பதிலளிப்பேன். நான் உன் கனவுகளை மாற்றுவேன், உன் வழிகளை தெளிவுபடுத்துவேன். இரண்டாவது ரகசியம், உபவாசம் என்பது நீ என்னை உணர்வில், மனதில், இதயத்தில் அனுபவிப்பது. மூன்றாவது ரகசியம், தியாகம் மற்றும் நம்பிக்கை. மகனே, உபவாசம் சுலபமல்ல. நீ பசிக்கும்போது நீ துயரப்படும், நீ சோர்வடைந்து விடுவாய். நீ சுயமரியாதை, சோர்வு, மன அழுத்தம் இவை அனைத்தும் உன்னோடு போராடும். ஆனால் நான் சொல்கிறேன், தியாகமும் நம்பிக்கையும் அற்புதத்தை உருவாக்கும். நீ ஒவ்வொரு நாளும் உணவில்லாமல் இருக்கும்போது நீ என் அன்பையும் சக்தியையும் உணர்கிறாய். நீ நினைக்கிறாய், நான் கடினமாக இருக்கிறேன். ஆனால் உண்மையில் நீ என் அருளை அனுபவித்து உன் வாழ்வில் அற்புதத்தை வரவேற்கிறாய். மூன்றாவது ரகசியம், உபவாசம் என்பது உன் நம்பிக்கையை கடுமையான துயரத்தின் வழியாக சோதிக்கும் ஒரு கருவி. நம்பிக்கை வலுவாக இருக்கும்போது அற்புதங்கள் உன்னோடு நிகழும். மகனே, நீ இப்போது 3 ரகசியங்களை தெரிந்துவிட்டாய். மனதை சுத்தப்படுத்தும் சக்தி, இறைவனுடன் ஆழமான தொடர்பு, தியாகம் மற்றும் நம்பிக்கை. இப்போது நீ உபவாசத்தின் பயணத்தை தொடங்குவாய். நான் உன்னோடே இருப்பேன். நாளின் ஒவ்வொரு நொடியிலும் உன்னை வழிநடத்துவேன்.
மகனே, மகளே, நீ 3 ரகசியங்களை அறிந்துவிட்டாய். இப்போது நான் உனக்கு சொல்லப் போகிறேன். 40 நாட்கள் உபவாசத்தின் முழு செயல்முறை எப்படி நடக்கும், உன் வாழ்வில் அற்புதங்களை ஏற்படுத்துவது எப்படி என்பதை. மனம் மற்றும் உடலை தயாரித்தல். மகனே, உபவாசத்தை ஆரம்பிக்கும் முன் நீ உன் உடலை சுத்தப்படுத்த வேண்டும். அதாவது எளிய உணவுகளை, பரவாயில்லாத உணவினை தேர்ந்தெடு. உன் மனதை சுத்தப்படுத்த தினமும் 15-30 நிமிடங்கள் நான் உனக்கு வழங்கும் நேரத்தில் பிரார்த்தனை செய்யே. நீ தினமும் சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, என் மனத்தை சுத்தப்படுத்தவும், என் எண்ணங்களை உங்கள் அருகே கொண்டு செல்லவும். இது உன் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைக்கும் அடிப்படையாகும். நான் உன் இரவில் நாளிலும் உன்னோடே இருப்பேன். ஆழமான தொடர்பு மற்றும் எண்ணங்களை கவனித்தல். மகனே, நீ உணவினை குறைத்து உன் உடலை வலுவாக்கிய பிறகு நீ ஆழமான பிரார்த்தனை மற்றும் தனிமை நேரத்தை தொடங்குகிறாய். நாளும் இரவும் நீ என் வார்த்தைகளை நினைவில் வைத்து உன் உள்ளத்தை என் அருகே கொண்டு வர வேண்டும். எந்த எண்ணமும் உன் மனத்தை பாவத்தில் மூழ்க விடாதே. நீ சொல்லும் ஜபம்: ஆண்டவரே, என் எண்ணங்களை உங்கள் அருகே கொண்டு வாருங்கள். என் இதயம் உங்கள் வார்த்தையில் அமைதியாக நிறைவடையட்டும். இது உன்னை உள்ளே இருந்து மாற்றும் சக்தியாகும். நான் உன் உணர்வுகளை, ஆசைகளை, கனவுகளை நேரடியாக பாதிப்பேன். தியாகம் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளுதல். மகனே, நீ இப்போது உணவு குறைப்பினை தொடர்ந்தால் உடல் சோர்வு, மன அழுத்தம், சில நேரங்களில் இரவு கலவரங்கள் உண்டாகலாம். அது இயல்பு. நான் சொல்கிறேன், இவை உபவாசத்தின் ஒரு பகுதி. நீ சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, என் துயரங்களையும் சோர்வையும் உங்கள் அருளில் மாற்றவும், என் நம்பிக்கையை வலுப்படுத்தவும். இப்போது நீ உணர்வாய், உன் நம்பிக்கை வலுவாகிறது, உன் மனம் சாந்தியாகிறது, உன் உடல் இன்னும் வலிமையாகிறது. இந்த 10 நாட்களில் உன் வாழ்வில் அற்புதங்கள் ஆரம்பமாகின்றன. சிறிய தேவைகள், நன்மைகள், சந்தோஷங்கள் உன்னோடு ஏற்படத் தொடங்கும். இறுதி உயர்வு மற்றும் அற்புதங்களை அனுபவித்தல். மகனே, இப்போது நீ 40 நாட்கள் உபவாசம் செய்தாய். நீ சொல்லும் ஜபம்: ஆண்டவரே, நான் உங்கள் அருளில் நிறைந்துள்ளேன். என் வாழ்வில் அற்புதங்களை அனுபவிக்கவும். நான் உன்னோடே இருப்பதால் நாள் 40 முடிந்தவுடன் நீ முழுமையான மாற்றத்தை காண்கிறாய். உன் மனம் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டது. உன் ஆன்மா என் அருகே இணைந்தது. உன் நம்பிக்கை வலுவாகி உன் வாழ்க்கை புதிய உயர்வுக்கு வந்தது.
இப்போது நீ உன் வாழ்வில் அற்புதங்களைக் காண்பாய். பணம், வேலை, உறவுகள், உடல் நலம், ஆன்மீக வளர்ச்சி ஆல் உன்னோடு தொடர்புடையவையாக மாறும். மகனே, 40 நாட்கள் உபவாசம் வெறும் உணவினை தவிர்ப்பதல்ல. அது உன் மனம், உடல், இதயம், ஆன்மாவை என் அருகே கொண்டு வந்து உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தும் முழுமையான ஆன்மீக பயணமாகும். நான் உன்னோடே இருக்கிறேன். நாளும் இரவுமாக உன்னை வழிநடத்துவேன்.
மகனே, மகளே, நீ 40 நாட்கள் உபவாசத்தின் பாதையில் முன்னேறியுள்ளாய். ஆனால் சவால்கள் வருவது இயல்பு. நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு பேசுகிறேன், உன்னை வழி நடத்துகிறேன். சவால் 1. உடல் சோர்வு மற்றும் உணவு பற்றிய ஆசை. மகனே, நீ உணவு குறைக்கும்போது உடல் சோர்வாகும். சில நாட்களில் உன் மனம் வலுவாக இருந்தாலும் உடல் நான் மிகவும் பசித்தேன் என சொல்லும். நான் சொல்கிறேன், உடல் சோர்வை பயமோ வெறியோ இல்லாமல் அனுபவிக்க வேண்டும். நீ சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, என் உடலை வலிமையோடு நிரப்பவும், என் மனம் உங்கள் அருளில் உற்சாகமாக இருக்கட்டும். இதன் மூலம் உன் உடல் உன்னோடு இணைந்து செயல்படும். உபவாசம் சோர்வாக, கடுமையாக அல்ல, அன்பாக, அருளோடு அனுபவிக்கப்பட வேண்டும். சவால் 2. மன அழுத்தம் மற்றும் நெஞ்சின் சோதனை. மகனே, உபவாசத்தின் போது மன அழுத்தம் வருவது இயல்பு. நீ சிந்திக்கிறாய், நான் இதை முடிக்க முடியுமா? நான் சொல்கிறேன், இந்த சந்தேகம் உன்னை வலுப்படுத்தும். நீ சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, என் சந்தேகங்களை நீர் நீக்குவாய், என் நம்பிக்கை வலுவாகி என் மனம் அமைதியாக இருக்கட்டும். நீ மன அழுத்தத்தை அனுபவிக்கும்போது நான் உன் நம்பிக்கையை வலுப்படுத்துவேன். நாள் 40 முடிந்ததும் நீ மனசாட்சியும் நம்பிக்கையும் வலுவாகியவனாக மாறுவாய். சவால் 3. ஆழமான உணர்ச்சி சோதனைகள். மகனே, நீ உபவாசத்தின் போது பழைய நினைவுகள், காயங்கள், ஆசைகள் மீண்டும் தோன்றும். நீ சிந்திப்பாய், இதை நான் ஏற்க முடியுமா? நான் சொல்கிறேன், இந்த சோதனைகள் உன் ஆன்மாவை வலுப்படுத்தும் கருவியாகும். நீ சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, என் உள்ளத்தை உங்கள் அருளில் பாதுகாக்கவும், என் மனத்தில் அமைதி, என் இதயத்தில் உன் காதல் நிரம்பட்டும். இவ்வாறு சவால்கள் நீண்ட பயணத்தில் உன்னோடு நடக்கும். ஆனால் அவை உன்னை வீழ்த்த மாட்டாது. நீ ஆழமான அருளை அனுபவிப்பாய். அற்புதங்களை அனுபவிக்கும் ரகசிய ஜெபங்கள். நாள் முழுவதும் சிந்தனை மற்றும் ஜெபம். ஆண்டவரே, நான் உங்கள் அருகில் நடக்கிறேன், என் வாழ்வில் அற்புதங்களைக் காணவும். நாளை பற்றிய நம்பிக்கை. நான் நாளைய சவால்களை பயமின்றி எதிர்கொள்கிறேன். என் வழியை நீங்கள் வழி நடத்துவீர்கள்.
மனசாட்சியும் நன்றியோடு நிறைவு. நான் உங்கள் அருளில் நிறைந்தேன். என் இதயம் உங்களுடன் அமைதியோடு இருக்கட்டும். இந்த ஜெபங்கள் உன்னை உபவாசத்தின் போது சக்தியோடு இணைத்து அற்புதங்களை அனுபவிக்க வைக்கும். மகனே, மகளே, நீ சவால்களை சந்தித்தாலும் நான் உன்னோடே இருக்கிறேன். நீ நாளும் மனம், உடல், ஆன்மா மூலமாக வலிமை பெறுவாய். நீ 40 நாட்கள் முழுமையாக உபவாசம் செய்தவுடன் உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும்.
மகனே, மகளே, நீ 40 நாட்கள் உபவாசத்தில் முன்னேறி சவால்களை எதிர்கொண்டாய். இப்போது நான் உன்னோடு உபவாசத்தின் இறுதி அற்புதங்களை அனுபவிக்கும் விதங்களை பகிர்கிறேன். உன் மனம், உடல், ஆன்மா மூன்றும் முழுமையாக மாற்றப்பட்டிருக்கும். அற்புத ஜெபம் 1. மனத்தின் ஆழமான அமைதி. மகனே, உன் மனம் இப்போது அமைதியாக இருக்க வேண்டும். நீ சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, என் மனத்தை அமைதியோடு நிரப்பவும். என் எண்ணங்கள் உங்கள் அருளில் சுத்தமாகட்டும். இப்பொழுது நீ பயமின்றி சந்தேகமின்றி சிந்திக்கிறாய். உன் பழைய நினைவுகள், பதற்றங்கள் எல்லாம் நீங்கிவிட்டன. நீ மனசாட்சியோடு இருக்கிறாய், நம்பிக்கையோடு நடக்கிறாய். அற்புத ஜெபம் 2. வாழ்வில் புதிய வாய்ப்புகள். மகனே, நீ உபவாசத்தின் போது உன் வாழ்வில் புதிய வாய்ப்புகளை கண்டுகொண்டாய். நான் சொல்கிறேன், இப்போது அவை வரவேற்க தயாராக இருக்கின்றன. நீ சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, என் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கவும். என் பாதையை நீங்கள் வழிநடத்துவீர்கள். உபவாசத்தின் கடைசி படி மூலம் உன் வாழ்வில் வேலை, பணம், உறவுகள், உற்சாகம் எல்லாம் அற்புதமாக நிகழும். நீ சொல்லும் ஜெபம், உன் நம்பிக்கை, உன் மனசாட்சி இவை அனைத்தும் வாழ்க்கையில் அற்புதங்களை உண்டாக்கும். அற்புத ஜெபம் 3. ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உன்னோடே நான் இருக்கிறேன் என்பதை உணர்தல். மகனே, உன் ஆன்மா இப்போது வலிமையோடு நிறைந்துள்ளது. நீ உணர்வுகளிலும் செயலிலும் ஆசைகளிலும் என் அருகில் இருக்கிறாய். நீ சொல்லும் ஜெபம்: ஆண்டவரே, நான் உங்கள் அருகில் இருப்பதை அனுபவிக்கிறேன். என் இதயம் உங்களுடன் இணைந்துள்ளது. என் ஆன்மாவை உங்கள் அருளில் வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த நிலையில் நீ நாளை வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் பயமின்றி நடக்க திறமையுள்ளவன். உன் வாழ்வு அன்பு, அமைதி, வளம், ஆசீர்வாதம் ஆகியவற்றால் நிரம்பும்.
இறுதி ஆசீர்வாதம். மகனே, மகளே, நீ 40 நாட்கள் உபவாசம் செய்து முடித்துள்ளாய். நான் உன்னோடே இருக்கிறேன், உன்னை காக்கிறேன், உன்னோடே நடக்கிறேன். நாளை எழுந்தால் நீ முழுமையான மாற்றத்துடன் வாழ்வை ஆரம்பிப்பாய். தூங்கு மகனே, மகளே, உன் மனம் அமைதியோடு இருக்கட்டும், உன் உடல் வலிமையோடு இருக்கட்டும், உன் ஆன்மா எனது அருளில் நிறைந்திருப்பட்டும். 40 நாட்கள் உபவாசத்தின் அற்புதங்கள் உன் வாழ்வில் இன்றே நிகழட்டும். இப்பொழுது நீ முழுமையான அன்பு, அமைதி, நம்பிக்கை, ஆன்மீக சக்தி ஆகியவற்றுடன் வாழ்வை முன்னோக்கி நகர்த்துகிறாய். மகனே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்றும் உன் 40 நாட்கள் உபவாசம் உன் வாழ்வில் அற்புதங்களை ஏற்படுத்தியது. நாளை உன் வாழ்வு புதிய உயர்வுடன் தொடரும்.